அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ ஸானி. அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி 2 கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 63 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 64வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த கிதாப் அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய கிதாப் ஆகும். இதன் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை மாணவர்களுக்காக ஏற்றப்பட்ட ஒரு அழகிய கிதாப். அரபி இலக்கணத்தை இலகுவாக விளங்கிக் கொள்வதற்கும் அதிலே பயிற்சியும் சேர்ந்து இந்த கிதாபில் நம்மளுக்கு வழங்குகிறார்கள். இந்த கிதாபை நாம் படிப்பதன் மூலம் அரபி இலக்கணத்தை நாம் தெளிவாக பயிற்சிகளுடன் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இன்னும் ஏராபின் பயிற்சியை நம்மளுக்கு முக்கியமாக வழங்குகிறார்கள். இதன் மூலம் நாம் ஏராபையும் நாம் என்ன செய்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். வாருங்கள், இதை தொடர்ந்து படிப்போம். படித்து மற்றவர்களுக்கும் கற்றதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்போம். அல்லாஹு தாலா அனைவருக்கும் இம்மையிலும் மறுமையிலும் இந்த கிதாபின் மூலம் பயனை நம்மளுக்கு அடைய செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு புதிய பாடத்தை நாம் பார்க்க உள்ளோம். அல் மஸ்தருல் மீமியு, மீமை சார்ந்த மஸ்தர். இப்போ மஸ்தர் என்ற பாடத்தை நாம் கடந்த பாடத்திலிருந்து கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த மஸ்தர் எவ்வாறெல்லாம் வரும், எப்படி எடுக்க வேண்டும் என்றும், அதே போல மஸ்தர் எப்பொழுது ஃபேலோடைய அமலாக அமல் செய்யும் என்று கடந்த பாடங்களில் பார்த்தோம். இப்போது மஸ்தரை சார்ந்த வேறு பாடம், இது ஒரு புதிய பாடம். மஸ்தரை மீமி என்பார்கள். அப்படி என்றால் என்ன? வாருங்கள், அதை தொடர்ந்து பார்ப்போமா? மஸ்தரில் ஒன்றும் இல்லை. மஸ்தரை மீம் என்றால் மஸ்தருடைய வார்த்தையில் ஆரம்பத்தில் மீமுடன் சேர்ந்து வரும் பொழுது அது மஸ்தரை மீம் என்பார்கள். சுருக்கமாக சொல்ல போனால், இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த உதாரணங்களை கவனியுங்கள். கவனித்தால் நம்மளுக்கு இன்னும் தெளிவாக நம்மளுக்கு விளங்கும். அதை எவ்வாறு கொண்டு வர வேண்டும். மஸ்தரில் மீம சும்மா சாதாரணமா மீம் சேர்ப்பதில்லை, அதற்கென்று சில சட்டங்கள் கட்டுப்பாடுகள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுதுதான் அந்த மீமை நம்ம மஸ்தரில் சேர்க்க முடியும். அது எந்த வசனில் வரும் என்பதையெல்லாம் நாம் என்ன செய்ய போகிறோம், பாடத்தில் பார்க்க போகிறோம். பாருங்க, அல் அம்சிலத்து உதாரணங்கள். 1, பகுதி 1, அல் அஃஆலு ஃபேல்கள். அதாவது இங்கு கீழே எல்லாம் ஃபேல் வந்திருக்கு, அதாவது ஃபேல்கள்னு பொது தலைப்பா போட்டிருக்காங்க. அல் மசாதிருல் மீமியத்து, மீமை சார்ந்த மஸ்தர்கள். இப்ப இந்த ஃபேல்கள், இந்த ஃபேலுக்கான மீமை சார்ந்த மஸ்தர்கள் இதுக்கு ஸ்ட்ரைட்டா கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஃபேல்கள் பாருங்க. வஅத வாக்குறுதி அளித்தான். அப்ப அதுக்கு மௌஇத், மௌஇதுன்னா வாக்குறுதி அளித்தல். வசப குதித்தான். மௌசிபுன் குதித்தல். வகஅ நிகழ்ந்தது. அப்ப என்னது, இங்க மீம் வரணும், இங்க மீம் வரல, பிரிண்டிங் மிஸ்டேக். மௌகிஉன் என்னது, நிகழ்தல். இப்ப நிகழ்ந்தது, மௌகிஉன் நிகழ்தல். ஓகேவா? அப்ப இங்க பாருங்க, இந்த வஅத, வசப, வகஅ இதற்கெல்லாம் இது மஸ்தர், மஸ்தரே மீமி ஆகும். சரியா?
அப்போ இந்த ஃபிஅல் மூன்று எழுத்து சார்ந்ததா இருக்கா? ஒன்று. ரெண்டாவது, ஆரம்பத்தில் இந்த ஃபிஅல் மிசாலாக இருக்கின்றது. மிசால் என்றால் ஃபா கலிமா இல்லத்தாக இருப்பது. ஓகேவா? இந்த ஃபா கலிமா பாருங்க, வாவு தானே, இதுலயும் வாவு தானே வந்துச்சு, இதுலயும் வாவு தானே வந்துச்சு. அப்ப ஃபா கலிமா இல்லத்தாக இருந்தால் அந்த ஃபேலுக்கு மிசால் என்பார்கள். இது கடந்த பாடங்களில் நாம் தெரிந்ததுதான். இப்ப மிசாலாக இருக்க வேண்டும், மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருக்க வேண்டும். இது ரெண்டா, மூன்று எழுத்தை சார்ந்தது, ஆரம்பத்தில் இல்லத்தாக இருக்க வேண்டும். மூன்றாவது, இதற்கு முதாரி வரும் பொழுது ஃபா கலிமா போக்கப்பட வேண்டும். இப்ப வஅத உடைய முதாரி என்னவென்று கேட்டீர்கள் என்றால் யஇது. அப்ப யஇது, இப்ப யா என்னவானது? யா வருதா? அது முலாரா உடைய அடையாளம், ஹுரூஃபுல் முலாரா என்பார்கள். அப்ப யஇதுல ஐன் வந்திருக்கு, தால் வந்திருக்கு, வாவ் எங்க போக்கப்பட்டும் தானே. அப்ப இதோடைய முலாரி எப்படி வரும்? யஇது என்று வரும். எனவே அங்க நம்ம ஃபா கலிமா போக்கப்பட்டிருக்கு. வசபல என்ன ஒரு யசிபு, அப்ப அங்கேயும் என்ன செய்யப்பட்டிருக்கு? இது வாவ் போக்கப்பட்டிருக்கு. வக்கஅல யகஉன்னு வரும், அங்கேயும் என்ன செய்யப்பட்டிருக்கு? வாவ் போக்கப்பட்டிருக்கு. இப்ப நான் நிபந்தனை சொல்லி கொண்டு வருகிறேன். முதலில் மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருக்க வேண்டும், இரண்டு மிசாலாக இருக்க வேண்டும், மூன்று அந்த ஃபா கலிமா முதாரியோடைய ஃபேலில் போக்கப்பட வேண்டும். நான்கு ஒன்று இருக்கிறது. நான்காவது நிபந்தனை என்னவென்றால் இதுல கடைசி லாம் கலிமா சஹீஹானதாக இருக்க வேண்டும். தால் தானே வந்திருக்கு, அலிஃப் யா வாவ் யாவை தாண்டி வேறு எந்த எழுத்து வந்தாலும் அது சஹீஹான எழுத்து தான். சரியா? அப்ப இதுல தால் தானே வந்திருக்கு, இதுல பா தானே வந்திருக்கு, ஐன் தானே வந்திருக்கு. அப்ப வாவு அலிஃப் யா எதுவுமே வரல. இப்ப லாம் கலிமா சஹீஹானதாக இருக்க வேண்டும். இந்த நாலு நிபந்தனைகள் இருந்தால் அப்பொழுது நாம் என்ன செய்யலாம்? மஸ்தரை மீமியை மஃபில் வசனில் நாம் ஏற்படுத்தலாம். மஃபில் மௌஇத். சரியா? இப்ப மஃபில் மௌஇத் எப்படி நம்ம மஃபில் வசன்ல தானே கொண்டு வந்திருக்கோம். அப்ப எப்ப கொண்டு வரணும்? இந்த நான்கு நிபந்தனைகள் இருந்தால்தான் மஃபில் வசன்ல கொண்டு வர வேண்டும். சரியா? இது முதல் விஷயம். இப்ப ரெண்டாவது பாருங்க, இரண்டு பகுதி இரண்டு, அல் அஃஆலு ஃபெல்கள், அல் மசாதிருல் மீமியத்து மீமை சார்ந்த மஸ்தர்கள். அப்ப ஃபேல்கள் கீழே என்னென்ன கொடுக்குறாங்க பாருங்க. ரக்கீப பயணித்தான், வாகனித்தான், கஅத அமர்ந்தான், சஆ முயற்சி செய்தான். அப்ப ரக்கீபுக்கு அதோட மஸ்தர் பாருங்க, மர்கபுன் பயணித்தல், மக்அதுன் அமர்தல், மஸ்ஆன் அப்படின்னா முயற்சி செய்தல். அப்ப இங்க எல்லாம் மீமாச்சு கொண்டு வந்திருக்கோமா? இங்க மஃஅல் வசன்ல கொண்டு வந்திருக்கோம். இங்க மஃஇல் வசன்ல தானே கொண்டு வந்தோம், இங்க மஃஅல் வசன்ல கொண்டு வந்திருக்கோம். இப்ப மஃஅல் வசன்ல கொண்டு வரணும்னா எப்ப கொண்டு வரணும்? இது நான் முன்னாடி சொன்னது இல்லாம இருந்தாவே போதும். இப்ப என்னது? மூணு எழுத்தை சார்ந்ததாக இருக்க வேண்டும் ஒன்று. இரண்டு, லாம் சஹீஹாக இருக்க வேண்டும். லாம் கலிமா சஹீஹாக இருக்கிறது ரெண்டு. அதே போல மிசாலாக இருக்கக்கூடாது.
அதாவது முதல் எழுத்து வாவ் அலிஃபியா வரக்கூடாது, அதே போல் வரவில்லை 3. அதே போல ஃபா கலிமா போக்கப்படக்கூடாது முலாரியில, இதுக்கு முலாரி எடுக்கும் பொழுது அப்ப அதுவும் என்னது போக்கப்படவில்லை. ரக்கீப எர்கபு தான் வரும், அங்க என்ன செய்யப்படவில்லை, போக்கப்படவில்லை. எனவே இந்த மாதிரி மிசாலாக இல்லாமல், அதே போல் ஃபா கலிமா போக்கப்படாமல், முலாரியில் ஃபா கலிமா போக்கப்படாமல் 3 எழுத்தை சார்ந்த ஃபேலாக இருந்து லாம் கலிமா சஹீஹாக இருந்தால் மஃப்அல் வசனில் கொண்டு வர வேண்டும். ஸோ இப்படி இல்லாம இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மஃப்அல் வசனில் கொண்டு வரணும். இந்த பாடத்தை நம்ம தெளிவா பார்க்க போறோம். பஹஸ்ல ஒரு முன்னோட்டமாக சொல்லிக் கொள்கிறேன். கடைசியாக ஒன்னே ஒண்ணு பாருங்க. பாருங்க, 3 பகுதி 3 அல் அஃஆலு ஃபேல்கள், அல் மசாதிரு மீமியத் மீமை சார்ந்த மஸ்தர்கள். இப்போ ஃபேல்கள் என்னென்னு பாருங்க. அக்கிரம சங்கை செய்தான், இன்தலக்க நடந்தான், இஸ்தஹம நெருக்கடியானது நெரிசலானது, அக்கிரம சங்கை செய்தான், அதுக்கு என்ன வரும்? முக்ரமுன் சங்கை செய்தல், இன்தலக்கன நடந்தான். இப்ப முன்தலக்குன் நடத்தல், இஸ்தஹமன நெரிசலானது, முஸ்தஹமுன் என்றால் என்னது நெரிசலாகுது, நெரிசலாகுவது. அப்ப நெரிசலாகுவதல். அப்ப இங்க பாத்தீங்களா, இதை பார்த்தோன்னே நம்ம இஸ்மு மஃபூல் நினைச்சிடக்கூடாது. இஸ்மு மஃபூல் இதே வசன்ல தான் வரும். அப்ப இந்த வசனுக்கெல்லாம் என்னது மஸ்தரை மீம் எப்படி எந்த வசனில் எடுக்க வேண்டும் என்றால் முக்ரமுன். இதெல்லாம் 4 எழுத்தை சார்ந்த ஃபேல் தானே. அதே போல இன்தலக்க என்பது 5 எழுத்தை சார்ந்தது, இஸ்தஹம் என்பது 5 எழுத்தை சார்ந்தது. இந்த ஃபேல்களுக்கெல்லாம் மஸ்தரி மீமி எப்படி உருவாக்க வேண்டும்? இஸ்மு மஃபூல் வசனிலேயே தான் உருவாக்க வேண்டும், புது வசன்னா இல்லை. இதுக்கு என்ன இப்ப இன்தலக்கு இஸ்மு மஃபூல் முன்தலக்கு தான் வரும். அப்ப அதே போலதான் என்ன செஞ்சிருக்கோம், முன்தலக்குன்னு அந்த மஃபூல் வசன்ல கொண்டு வரணும். சரியா? இப்ப முஸ்தஹம் தான், முஸ்தஹமுக்கும் இஸ்மு மஃபூல் வசன் வரும். அதே போல முஸ்தஹம்னு என்ன செஞ்சிருக்கோம், இஸ்மு மஃபூல் வசன்ல கொண்டு வந்திருக்கோம். இப்ப 4 எழுத்தை சார்ந்த 5 எழுத்து சார்ந்த ஃபேல்களுக்கு எல்லாம் இஸ்மு மஃபூல் வசனிலேயே மஸ்தரும் கொண்டு வர வேண்டும். அர்த்தம் என்ன செஞ்சிடக்கூடாது, மஸ்தருடைய அர்த்தம் இஸ்மு மஃபூலுடைய அர்த்தம் வச்சிடக்கூடாது, மஸ்தருடைய அர்த்தம் தான் வைக்க வேண்டும். சங்கை செய்தல், நடக்குதல், முஸ்தஹம்னா என்னது நெரிசலாகுதல் அப்படின்னு நம்ம மஸ்தருடைய அர்த்தம் தான் வைக்கணும். சரியா? இப்ப எப்படி உருவாக்கணும்னு தெரிஞ்சிருச்சா? இப்ப முதல் பகுதி மஃபில் வசன், இரண்டாவது பகுதி மஃஅல் வசன், அதே போல மூன்றாவது பகுதி இஸ்மு மஃபூலுடைய வசன்ல வரும். அதன் அதன் இஸ்மு மஃபூலுடைய வசனில் வரும். இப்ப வாருங்கள், இதற்கெல்லாம் அசல் மஸ்தர் இருக்கும். ஓகேவா? இப்ப உதாரணத்துக்கு வாதக்கு இதத்து, இதோடைய அசல் மஸ்தர் என்ன? இதத்துன் தான் இதோடைய அசல் மஸ்தர். இப்ப அதே போல கஅதக்கு குஊது தான் அசல் மஸ்தர். ஓகேவா? இப்படி எல்லாத்துக்கும் என்ன இருக்கு? அசல் மஸ்தர் இருக்கும். அதையும் தாண்டி அரபியர்களில் இந்த பழக்கமும் இருக்கு. அந்த மஸ்தரில் வாவை மீமை சேர்த்து, மீமை மஸ்தரை மீமின்னு சொல்வது எல்லாத்துக்கும் மீமை ஆரம்பத்தில் சேர்த்து ஒரு மஸ்தராக உருவாக்கியதின் காரணமாக தான் இதுக்கு மஸ்தரை மீமி என்பார்கள். சரியா? இந்த மாதிரி புழக்கமும் அரபியர்களிடத்தில் இருக்கிறது. இந்த மாதிரி மஸ்தரில் மீமை ஆரம்பத்தில் சேர்த்து பயன்படுத்துவ புழக்கம் இருப்பதனால்தான் இந்த மஸ்தருக்கு பேரே மஸ்தரை மீமி என்று வந்தது. சரியா?
இப்போ வாருங்கள் பஹசுக்குள் போமா. அல் பஹசு ஆய்வு. குல்லு தாயிஃபத்தின் மின தவாயிஃபி சலாசில் முத்தகத்திமதி, முந்திய மூன்று பகுதிகளில் இருந்து ஒவ்வொரு பகுதியும் ஆகிறது தஸ்தமிலு உள்ளடக்கி இருக்கிறது அலா நௌஐனி இரண்டு வகையின் மீது மினல் கலிமாதி வார்த்தைகளில் இருந்து ரெண்டு வகையின் மீது உள்ளடக்கி இருக்கிறது. அப்ப வார்த்தைகள் ரெண்டு வகையும் உள்ளடக்கி இருக்கிறது. அது என்னென்ன பாருங்க. அந்நௌஉல் அவ்வலு முதலாவது வகையாகிறது அஃஆலுன் ஃபேல்களாக இருக்கும். அப்ப நம்மளுக்கு தெரியும் முதலாவது வகை எல்லா ஃபேல் தான். வஅத வசப வகஅ ரக்கிப கஅத சஆ, அதே போல அக்ரம இன்தலக என முதல் பகுதி எல்லாம் ஃபேல்களாக தான் இருக்கிறது. இப்ப நம்மளுக்கு ரெண்டாவது பகுதி தான் இந்த பாடத்துக்கு முக்கியம். அதான் சொல்றாங்க பாருங்க. அம்மன் நௌஉ சானி இரண்டாவது வகையாகிறது. ஃபஅஸ்மாஉன் தாலத்துன் அலா மஆனின் முஜர்ரதத்தின் அனி ஜமானி, காலத்தை விட்டும் நீக்கப்பட்ட தனிப்பிக்கப்பட்ட அர்த்தங்களின் மீது அறிவிக்கக்கூடிய இஸ்முகளாய் இருக்கும். அப்ப காலத்தை விட்டும் நீக்கப்பட்ட மஸ்தர் என்றாலே அதானே, காலத்தை விட்டும் நீக்கப்பட்ட ஒரு அர்த்தங்களின் மீது அறிவிக்கிறது. வாக்குறுதி அளித்தல், குதித்தல், அது நிகழ்தல், வாகனித்தல். அப்ப இதுலலாம் என்ன இல்ல, காலம் இல்ல, ஆனா ஒரு செயலை என்ன செய்கிறது, அறிவிக்கிறதுல ஒரு அர்த்தத்தை. அதான் சொல்றாங்க. அது என்னது, வாக்குறுதி காலத்தை விட்டும் தனிப்பிக்கப்பட்ட அர்த்தங்களின் மீது அறிவிக்கக்கூடிய இஸ்முகளாக இருக்கும். ரெண்டாவது வகை ஃபுல்லா அப்படிதானே இருந்துச்சு. இதான் ரெண்டாவது வகை. முதல் வகைலாம் ஃபேலன்ட்டாங்க. இந்த ரெண்டாவது வகை என்னதுதான், ஒரு ஃபேல்களின் மீது, ஒரு செயல்களின் மீது காலத்தின் விட்டும் தனிப்பிக்கப்பட்ட ஒரு அர்த்தத்தின் மீது அறிவிக்கின்றது. ஃபஹிய எனவே அவைகள் ஆகிறவைகள். ஃபஹியனா அந்த இஸ்முகள், இந்த காலத்தை விட்டும் தனிப்பிக்கப்பட்ட அர்த்தங்களின் மீது அறிவிக்கக்கூடிய இஸ்முகள் ஆகிறது. இதன் அச்சமயத்தில், எது எச்சமயத்தில், காலத்தை விட்டும் தனிப்பிட்ட அர்த்தத்தின் மீது அறிவிக்கும் சமயத்தில் அந்த இஸ்முகள் ஆகிறது மசாதிரு மஸ்தர்களாக இருக்கும். மஸ்தர்னா அதானே முன்னாடி நம்ம போன பாடத்திலே பார்த்தோம். மஸ்தர்னா என்னது, ஒரு செயலின் மீது, ஒரு அர்த்தத்தின் மீது, ஒரு செயலின் மீது அறிவிக்கும், காலத்தை விட்டும் தனிப்பிக்கப்பட்டதாக இருக்கும். அப்ப இந்த மேல சொன்ன ரெண்டாவது வகையும் என்னதுதான், காலத்தை விட்டும் தனிப்பிக்கப்பட்ட ஒரு செயலின் மீது தான் அறிவிக்கின்றன. அப்ப அப்படி அறிவிக்கும் பொழுது இந்த இஸ்முகளும் என்னதுதான், மசாதிரு மஸ்தர்களாய் இருக்கும். வலம்மா கான குல்லும் மின் ஹாதிஹில் மசாதிரி, இந்த மஸ்தர்களில் இருந்து ஒவ்வொன்றும் ஆன பொழுது மபது அன் பி மீமின் ஜாயிதத்தின் ஃபி கைரில் முஃபாஅலதி, அதிகப்படியான மீமை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக இந்த மஸ்தர்களில் இருந்து ஒவ்வொன்றும் ஆன பொழுது ஃபி கைரில் முஃபாஅலதி, முஃபாஅலத் அல்லாமல் மற்றதிலே, முஃபாஅலத் அல்லாமல் மற்றதிலே அதிகப்படியான மீமை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக இந்த மஸ்தர்களில் இருந்து ஒவ்வொன்றும் ஆன பொழுது சும்மியத் பெயர் சொல்லப்பட்டது.
இந்த மஸ்தர்களுக்கு பெயர் சொல்லப்பட்டது? மசாதிர மீமியத்தன், மீமை சார்ந்த மஸ்தர்கள் என்று பெயர் சொல்லப்பட்டது. இப்ப முஃபாலத் இல்லாத மற்றதுலன்னாங்களே, ஏன்னா முஃபாலத் என்பது அசல் என்னவாகும்? அசல் மஸ்தர் ஆகும். எதற்கு? ஃபாஅல வசன்ல வரக்கூடிய ஃபாஅல யுஃபாஇலு ஃபிஆலன் வ முஃபாஅலத்தன் என்று இரண்டு மஸ்தர்கள் நம்ம மேல பாடத்திலே பார்த்தோம். அந்த வசன்ல வந்தா ரெண்டு மஸ்தர் வரும். ஃபிஆல் என்ற வசனிலும் வரும், முஃபாஅலத் என்ற வசனிலும் வரும். அது வந்து அசல் வசன் ஆகும். எனவே அது அசல் வசன் ஆகும் என்பதனால் இந்த மீமும் அசல் அந்த வசனிலே கட்டுப்பட்ட ஒரு மீம் ஆகும். நம்ம அதிகப்படியான மீம் இதிலே சேர்க்கவில்லை. அந்த வசனுக்கே என்ன வரும்? இந்த மீம் வரும். அதனால முஃபாஅலத் என்பது மஸ்தரை மீமி என்று சொல்லக்கூடாது. எப்பொழுது மஸ்தரை மீமி என்போம்? அந்த மீமை நாம் அதிகப்படியாக சேர்க்கும் பொழுதுதான் மஸ்தரை மீமி என்று சொல்ல வேண்டும். இதிலே இதுக்கு வரக்கூடிய மஸ்தரே முஃபாலத் என்ற வசனில் தான் வரும். ஆகவே இதற்கு நம்ம என்ன செய்ய முடியாது? மஸ்தரை மீமி என்று சொல்ல முடியாது. அதான் முஃபாலத் தவிர மிச்சம் எதுவுமே மீமை கொண்டு ஆரம்பிக்காது. வேற எந்த ஒரு வசனிலும் என்னது மீமை கொண்டு என்ன செய்யாது? வசன் வராது. இப்ப பாத்தீங்கன்னா அஃஅல யுஃஇலு இஃஆல் தான் வரும். அதே போல ஃபஅல யுஃஇலு தஃஈல் தா வரும். தஃஈல் இதுல தா வந்திருக்கா? இப்ப ஃபஅல யுஃஇலுனா தஃஈல்னு வரும். அதே போல இஃஆல்னு வரும். அதே போல ஃபஅல யதஃஅலு தஃஅுல் அதுலயும் தா வந்திருக்கிறது. இப்படி வேற வேணா வரலாம். ஆனால் மீம் வந்து வேண்டியது அசலிலேயே மீம் வந்து வசன் வரக்கூடியதுன்னா இந்த முஃபாலத் மட்டும்தான். ஆகவே இந்த மீம் என்பது அதிகப்படியான மீம் அல்ல, வசனில் கட்டப்பட்ட மீம். இங்க நம்ம இங்க உள்ள மேல உள்ளவைகள் எல்லாம் வசனில் கட்டுப்படாத அதிகப்படியாக சேர்க்கப்பட்ட மீம். அதனால் தான் மேல உள்ளதெல்லாம் மஸ்தரை மீம் என்போம். முஃபாலத் என்பதை என்ன சொல்ல முடியாது? மஸ்தரை மீம் என்று சொல்ல முடியாது. சரியா? அதான் சொல்றேன், முஃபாலத் அல்லாத மற்றதிலே அதிகப்படியான மீம் நாங்க பாத்தீங்கன்னா மீமே ஜாயிதான்னாங்க. அதிகப்படியான மீமை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக இருந்தால் அதற்கு மஸ்தரை மீமி என்று மசாதிர மீமியத்தன், மஸ்தரை மீம் என்னது மீமை சார்ந்த மஸ்தர்கள் என்று பெயர் சொல்லப்படும். அப்ப பாருங்க, தஅம்மல் நீ சிந்தி, பாத தாலிக்க அதற்கு பிறகு, எதற்கு பிறகு? மஸ்தரை மீம் என்று சிந்தித்த பிறகு மேல சொன்ன விஷயத்தெல்லாம் மனசுல கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா நீ சிந்தி. அஃஆல தாயிஃபத்தில் ஊலா முதல் பகுதியின் ஃபேல்களை நீ சிந்தி. தஜித் அப்படி சிந்தித்தால் பெற்றுக்கொள்வாய். குல்லம் மின்ஹா சுலாசியன் இந்த ஃபேல்களிலிருந்து ஒவ்வொன்றையும் சுலாசியன் மூன்று எழுத்தை சார்ந்ததாக பெற்றுக்கொள்வாய். அப்ப பாருங்க, மூன்று எழுத்தை சார்ந்தது இங்க முழுசா படிச்சிருவோம். மூன்று எழுத்தை சார்ந்ததாக பெற்றுக்கொள்வாய். மிசாலன் மிசாலாக பெற்றுக்கொள்வாய். மிசால்னா ஃபா கலிமா அலிஃப் வாவ் யா என்ற இல்லத்தான் எழுத்து வந்தால் அந்த செயலுக்கு மிசால் என்பார்கள். சஹீஹ் லாமி லாம் கலிமா சஹீஹாக இருப்பதாக பெற்றுக்கொள்வாய். மஹ்தூஃப் அல் ஃபா ஃபில் முலாரி முலாரியிலே வருங்காலத்தையோ அல்லது நிகழ்காலத்தையோ அறிவிக்கக்கூடிய ஃபேலிலே ஃபா போக்கப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். நம்ம இது முன்னாடியே சொன்னோம்ல, மூன்று எழுத்து மிசாலாக லாம் கலிமா போக்கப்பட்டதாக, ஃபா கலிமா போக்கப்பட்டதாக, லாம் கலிமா சஹீஹானதாக, ஃபா கலிமா போக்கப்பட்டதாக. இப்ப பாருங்க, வஅத மூன்று எழுத்தா. அதே போல மிசால் வாவு ஃபா கலிமா இல்லத்தா இருக்கா, லாம் சஹீஹா இருக்கணும், தால் வந்திருக்குதா. அதே போல இதோடைய முலாரி லாம் என்னவாகும், ஃபா கலிமா போக்கப்பட்டதா இருக்கும். இப்ப யஈது தான் அதோடைய முலாரி, அதுல வாவு போக்கப்பட்டிருக்கு, ஃபா கலிமா போக்கப்படுது. இப்ப இப்படி நீ என்ன செய்வாய், அதை பெற்றுக்கொள்வாய். வைதா ரஜஅத இலா மசாதிரிஹல் மீமியதி, நீ திரும்பினாயானால் அந்த ஃபஅல்களின் மீமை சார்ந்த மஸ்தர்களின் பக்கம் நீ திரும்பினால் வஜத்தஹா அந்த மஸ்தர்களை நீ பெற்றுக்கொள்வாய். அலா வஸ்னி மஃஇல், அலா வஸ்னி மஃஇலின், மஃஇல் என்ற வஸ்னின் பிரகாரம் பெற்றுக்கொள்வாய். பி கஸ்ரில் ஐனி, ஐனுக்கு கஸ்ரை கொண்டு மஃஇல் என்ற வஸ்னின் பிரகாரம் பெற்றுக்கொள்வாய். ஐனுக்கு கஸ்ர் தானே வந்துச்சு, இப்ப மஃஇல் என்ற வஸ்னின் பிரகாரம் பெற்றுக்கொள்வாய். இப்ப பாருங்க, மௌஇத், இப்ப மௌஇத் மௌசிப்னு என்னது, ஐன் கலிமாவுக்கு கஸ்ரை கொண்டு தானே பெற்றுக்கொண்டோம். ஐன் கலிமாவுக்கு கஸ்ரை கொண்டு பெற்றுக்கொள்வாய். அப்ப மேல சொன்ன பார்த்தோமா, இப்ப பாருங்க, அப்ப ஐன் கலிமாவுக்கு கஸ்ரை கொண்டு மஃஇல் என்ற வஸ்னின் பிரகாரம் என்ன செய்வாய், நீ பெற்றுக்கொள்வாய், அந்த மஸ்தர்களை பெற்றுக்கொள்வாய். இப்போ அடுத்து பாருங்க, வைதா ததப்பர்த அஃஆலி தாயிஃபத்தி சானியதி, இரண்டாவது பகுதியின் ஃபேல்களை நீ சிந்தித்தாயானால் ரஐத்த குல்ல மின்ஹா, அந்த ஃபேல்களிலிருந்து ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்வாய். சுலாசியன், மூன்று எழுத்தை சார்ந்ததாக, லைஸ பி மிசானின், மிசாலை கொண்டு இல்லை. இப்ப மிசாலை கொண்டு இல்லை என்றால் ஃபா கலிமா என்னவாக இருக்காது, இல்லத்துடைய எழுத்தாக இருக்கிறது. அப்ப மிசாலை கொண்டு இல்லை, எந்த நிலைமையில் உள்ள மிசால், சஹீஹில் லாமி, லாம் கலிமா சஹீஹாக இருக்குமே அத்தகைய மிசாலை கொண்டு இல்லை. இப்ப லாம் கலிமா சஹீஹாக இருக்குமே அத்தகைய மிசாலை கொண்டு இல்லை. மஹ்தூஃபில் ஃபாஇ ஃபில் முலாரி, முலாரியிலே ஃபா கலிமா போக்கப்பட்டதாக லாம் கலிமா சஹீஹானதான மிசாலை கொண்டு இல்லை. ஆனா மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருக்கிறது. அப்படிதானே? மேல பாருங்க, மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருக்கிறது. முதாரியிலே ஃபா கலிமா போக்கப்படும், இன்னும் அதோடைய லாம் கலிமா சஹீஹாக இருக்கும் ஒரு மிசாலை போன்று இல்லை. இங்க சொன்னோம்ல, இங்க லாம் கலிமா சஹீஹாக இருக்கும், அதே போல இந்த ஃபா கலிமா முலாரியில போக்கப்படும் ஒரு மிசாலாக இது இருக்கும். இது என்ன இல்லை, அப்படி இல்லை. ஓகேவா? மூணுமே இதுல இல்லை, இதுல சொன்ன எதுவுமே இதுல இல்லை. ஓகேவா? அப்படி இல்லாமல் இருந்தால் சுலாசியா மட்டும் இருக்குது, மூன்று எழுத்தை சார்ந்ததாக மட்டும் என்ன இருக்கிறது, இது இருக்கிறது. சரியா? அதான் சொல்றாங்க, மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருக்கிறது, மிசாலாகவும் இல்லை, லாம் கலிமா சஹீஹாக இருக்குமே அத்தகைய மிசாலாக இல்லை, முலாரியிலே ஃபா கலிமா போக்கப்பட்டதாக இருக்குமே அத்தகைய மிசாலாக இல்லை. வபிர் ருஜூஇ இலல் மசாதிரின் மிமியதி லிஹாதிஹில் அஃஆலி, இந்த ஃபஅல்கள். அப்ப இந்த நம்ம சொல்லிட்டாங்க, ரஐத நீ பார்ப்பாய், அவைகள் ஃபஅல்களில் இருந்து ஒவ்வொன்றையும் மிசாலை கொண்டு இல்லாத மூன்று எழுத்தை சார்ந்ததாக நீ பார்ப்பாய். அப்ப நம்ம பார்த்துட்டோமா? இப்ப வபிர் ருஜூஇ இலல் மசாதிரின் மிமியா, மீமை சார்ந்த மஸ்தர்களின் பக்கம் திரும்புவதை கொண்டு லிஹாதிஹில் அஃஆல், இந்த ஃபஅல்களுக்குரிய மீமை சார்ந்த மஸ்தர்களின் பக்கம் திரும்புவதை கொண்டு தஜித்ஹா, அந்த மஸ்தர்களை நீ பெற்றுக்கொள்வாய். அலா வஸ்னி மஃஅலின் பி ஃபத்ஹில் ஐனி, ஐன் கலிமாவுக்கு ஃபத்ஹை கொண்டு மஃஅல் என்ற வஸ்னின் பிரகாரம் பெற்றுக்கொள்வாய். இப்ப இந்த ஃபேல்களுடைய மஸ்தர்கள் எப்படி பெற்றுக்கொண்டோம்? ரா ஃபா கலிமா, காஃப் தானே ஐன் கலிமா. அப்ப ஐன் கலிமாவுக்கு ஃபத்ஹ் இருக்கா? மர்கப், மக்அத், மஸ்ஆன் என்ன இருக்கு? ஃபத்ஹ் இருக்கா? அப்ப ஃபத்ஹை கொண்டு நீ என்ன செய்வாய்? பெற்றுக்கொள்வாய். சரியா? ஹாதல் வஸ்னு, இன்னும் இந்த வஸ்னாகிறது முத்தரிதுன் அதிகமானதா இருக்கும். ஃபி குல்லி ஃபிஅலின் மின் ஹாதல் நௌஇ, இந்த வகையிலிருந்து உள்ள ஒவ்வொரு ஃபிஅலிலேயும் அதிகமானதா இருக்கும். இப்ப அதிகமானதாக பெரும்பான்மையானதாக இதுதான் என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. மஃஅல்ன்ற வஸ்ன தான் மஸ்தரை மீமி வரும். சரியா? உந்தர் இலல் அஃஆலி ஃபி தாயிஃபத்தில் அஹீரதி, கடைசி பகுதியிலே உள்ள ஃபிஅல்களின் பக்கம் பார்த்தால் தஜித்ஹா, அந்த ஃபிஅல்களை நீ பெற்றுக்கொள்வாய். ஜமீஅன் கைர சுலாசியத்தின், மூன்றெழுத்தை சாராததாக அந்த அனைத்து ஃபெல்களையும் என்ன செய்வாய், பெற்றுக்கொள்வாய். வைதா ததப்பர்த்த, இன்னும் நீ சிந்தித்தாயானால் மசாதிரஹா அல் மீமியத்த, அதனுடைய அந்த ஃபேல்களுடைய மீமை சார்ந்த மஸ்தர்களை நீ சிந்தித்தாயானால் வஜத்தஹா, அந்த ஃபேல்களை நீ பெற்றுக்கொள்வாய். மஸ்தர்களை வஜத்தஹா, அந்த மஸ்தர்களை பெற்றுக்கொள்வாய். அலா வஸ்னி இஸ்மில் மஃஊலி, இஸ்மு மஃஊலுடைய மஸ்னின் பிரகாரம் பெற்றுக்கொள்வாய். அப்ப மேல பாருங்க, அக்ரம, இன்தலக, இஸ்தஹம, இதெல்லாம் 3 எழுத்து இல்ல, இது 4 எழுத்து இருக்கு, இதுல 5 எழுத்து இருக்கு, இதுல 5, இதுலயும் 5 இருக்கு. அப்ப 3 எழுத்து அல்லாத எல்லாத்துக்குமே அதோடைய மஸ்தர் எப்படிதான் இருக்கும்? இஸ்மு மஃஊலுடைய அந்த வசனில் தான் இருக்கும். சரியா? இப்ப பாருங்க, வகது துசாது, இன்னும் சில வேளை அதிகமாக்கப்படும். அலா சீகத்தில் மஸ்தரில் மீமி, மஸ்தரை மீமி, இதை மனப்பாடம் பண்ணிக்கணும். அரபில என்ன செய்யணும்? மஸ்தரை மீமின்னு என்ன செஞ்சுக்கோங்க, மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். மீமை சார்ந்த மஸ்தரின் சீகாவின் மீது அந்த சீகா மஃஅல், அதே போல மஃஇல், அதே போல இஸ்மு மஃஊலுடைய வசனின் சீகாவின் மீது அந்த வடிவமைப்பின் மீது அதிகமாக்கப்படும். தாஉன், தா அதிகமாக்கப்படும். ஃபி ஆஹிரிஹி, அந்த சீகாவின் அந்த மஸ்தர் மீமியுடைய கடைசியிலே தா அதிகமாக்கப்படும். இப்போ மஸ்தர் மீமியின் அந்த கடைசியிலே தா அதிகமாக்கப்படும். கமாஃபி மலர்ரத்தின் வ மசர்ரத்தின் வ மௌஜிதத்தின் வ மௌஇதத்தின். மலர்ரத், இப்ப மலர்ன்னு தான் வரணும், ஆனா அதுல தா அதிகப்படுத்திருக்கோம். மசர்ன்னு தான் வரணும், அதுல தா என்ன செய்யப்பட்டிருக்கு, அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. மௌஜிதத்தின் மௌஜித் அப்படின்னு வரணும், தா என்ன செய்யப்பட்டிருக்கு, அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. மௌஇதத், மௌஇத்னு வரணும், அதுல தா என்ன செய்யப்பட்டிருக்கு, அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி தா சில வேளை என்ன செய்யப்படும், அதிகமாக்கப்படும். இப்ப மலரத்னா தீங்கு, இடையூறு, மசர்ரத்னா மகிழ்ச்சி, அதே போல ரகசியம். மசர்ரத்னா என்னது, ரகசியம். மௌஜிதத் அப்படின்னா பெற்றுக்கொள்வது, மௌஇதத்னா உபதேசம். சரியா? அப்ப இதே போல் தா என்ன செய்யப்படும், சில வேளை அதிகமாக்கப்படும். வாங்க கவாயிது, அல் கவாயிது என்னது, சட்டங்கள். சட்டங்கள் பாருங்க.
111வது சட்டம். அல் மஸ்தரு மீமியு, அல் மஸ்தருல் மீமியு, மீமை சார்ந்த மஸ்தர் ஆகிறது. மஸ்தருன் ஒரு மஸ்தராக இருக்கும். மப்தூஉன் பி மீமி மீமின் ஜாயிதத்தின் ஃபி கைரில் முஃபாஅலதி, முஃபாஅலத்துடைய வசன் அல்லாத மற்றதிலே அதிகப்படியான மீமை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதா இருக்கும். இப்ப முஃபாஅலத் வராதுன்ட்டு, ஏன்னா அதுல உள்ள மீம் அசல் மீம் ஆகும். 112வது சட்டம் பாருங்க. இதா கானல் ஃபஅலு சுலாசியன், ஒரு ஃபஅல் மூன்று எழுத்து சார்ந்ததாக, மிசாலன் சஹீஹல் லாமி மஹ்தூஃபல் ஃபாஇ ஃபில் முலாரிஇ, முலாரியிலே ஃபா போக்கப்பட்ட லாம் சஹீஹாக இருக்கக்கூடிய மிசாலாக மூன்று எழுத்தை சார்ந்ததாக ஃபஅல் ஆகியிருந்தால், மேல இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிட்டோம். இப்ப லாம் சஹீஹாக இருக்கும் மிசால் இன்னும் முலாரியிலே ஃபா கலிமா போக்கப்படும் மிசாலாக மூன்று எழுத்தை சார்ந்ததாக ஃபஅல் ஆகியிருந்தால் கான மஸ்தருஹுல் மீமியு, அந்த ஃபஅலின் மீமை சார்ந்த மஸ்தர் ஆகும். அலா வஸ்னி மஃஇலின் பி கஸ்ரில் ஐனி, ஐன் கலிமா கஸ்ரை கொண்டு மஃஇல் என்ற வஸ்னின் பிரகாரம் அதனுடைய அந்த ஃபஅலின் மஸ்தரை மீமி ஆகும். சரியா? 113வது சட்டம் பாருங்க. இதா கானல் ஃபஅலு சுலாசியன் வலைஸ மிசாலன் சஹீஹல் லாமி மஹ்தூஃபல் ஃபாஇ ஃபில் முலாரிஇ. இப்ப அந்த ஃபஅல் மூன்றெழுத்தை சார்ந்ததாக ஆகியிருந்தால் இன்னும் மிசாலாக இல்லை என்றால் லாம் கலிமா சஹீஹான மஹ்தூஃபல் ஃபாஇ ஃபில் முலாரிஇ, முலாரியான ஃபஅல், அதாவது வருங்காலத்தை நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய அந்த முலாரியான ஃபஅலிலே ஃபா போக்கப்பட்ட லாம் கலிமா சஹீஹாக இருக்கக்கூடிய மிசாலாக இல்லை என்றால் மூன்றெழுத்தை சார்ந்ததாக அந்த ஃபஅல் ஆகியிருந்தால் கான மஸ்தருஹு, இந்த ஃபஅலின் மஸ்தருஹுல் மீமியு, இந்த ஃபஅலின் மீமை சார்ந்த மஸ்தர் ஆகிறது. அலா வஸ்னி மஃஅலின் பி ஃபத்ஹில் ஐனி, ஐன் கலிமாவுக்கு ஃபத்ஹை கொண்டு மஃஅல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகும். நம்ம அப்படிதானே மேல படிச்சோம் பாடத்துல தெளிவா. அப்ப சுலாசியா இருந்து முலாரியில போக்கப்பட்ட ஃபா கலிமா போக்கப்பட்டு லாம் கலிமா சஹீஹாக இருந்தால் மஃஇல், அப்படி இல்லாமல் மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருந்தால் அதுக்கு மஃஅல் வசன். சரியா? 114வது சட்டம் பாருங்க. இதா கானல் ஃபஅலு கைர சுலாசியின், ஃபஅல் மூன்று எழுத்தை சார்ந்தது அல்லாததாக ஆகியிருந்தால் கான மஸ்தருஹு மீமியு, மஸ்தருஹுல் மீமியு, அந்த ஃபஅலின் மீமை சார்ந்த மஸ்தர் ஆகும். அலா வஸ்னி இஸ்மில் மஃஊலி, இஸ்மு மஃஊலுடைய வஸ்னின் பிரகாரம் ஆகும். மூன்று எழுத்தை சார்ந்த ஃபஅல் அல்லாத மற்ற ஃபஅல்கள், அது 4 எழுத்தாக இருக்கட்டும், 5 எழுத்தாக இருக்கட்டும், 6 எழுத்தாக இருக்கட்டும், அது அல்லாத மற்ற ஃபஅல்கள் எல்லாம் இஸ்மு மஃஊலுடைய வஸ்னின் பிரகாரம் ஆகும். இப்ப 115வது சட்டம் பாருங்க, என்ன சொல்றாங்க? கது துசாது அலா சீகத்தில் மஸ்தரில் மீமி தா உன் ஃபி ஆஹிரிஹி, மஸ்தரே மீமியின் சீகாவின் மீது சில வேளை அதிகமாக்கப்படும், தா உன் தா அதிகமாக்கப்படும், ஃபி ஆஹிரிஹி அந்த மஸ்தரின் கடைசியிலே தா என்ன செய்யப்படும், அதிகமாக்கப்படும். மேல சொன்னோம்ல, சில சமயம் என்ன செய்யப்படும், இந்த மாதிரி தா கடைசியில கொண்டு வரப்படும். அல்ஹம்துலில்லாஹ், இப்ப என்ன செஞ்சிட்டோம், பாடம் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களில் இதனுடைய பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.